கைஸ், நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா Turnip ஆப்பில் எப்படி நம்ம லைவ் போட்டு வியூஸ் அட்ராக்ட் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வர்றது, வியூஸை சப்ஸ்கிரைப் எப்படி கொண்டு வர்றது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை நம்ம ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் டவுன்லோட் பண்ணி உள்ளே வந்த உடனே லாகின் கேட்கும். உங்களுடைய ஜிமெயில் ஐடியை கொடுத்து தான் நீங்கள் லாகின் பண்ண வேண்டியது வரும். லாகின் பண்ணி உள்ளே வந்த உடனே இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே வந்தீங்கன்னா பாருங்கள் ஸ்ட்ரீம் இருக்குல்ல, ஸ்ட்ரீமை கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே நம்ம என்ன கேம் விளாட போகிறோம் அப்படின்ற மாதிரி காட்டும். அதில் ஃப்ரீ ஃபயரை கிளிக் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லை, அப்படியே கீழே கொஞ்சம் நவுந்து வந்தீங்கன்னா பாருங்கள் என்ன கேம் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அதில் நீங்கள் ஃப்ரீ ஃபயர் கிளிக் பண்ணிங்க. நாம் எந்த மாதிரி மூடில் இருக்கோம் அப்படின்றது, இது ஓகேவா, இது ஹாப்பி மூடு அந்த மாதிரிலாம் கேட்கும். இது சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு இதுதான். அதுவும் கீழே அப்படியே ஸ்குவாடு அந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்கள், அதுவும் சும்மா தான். அடுத்து லாங்குவேஜ் கிளிக் பண்ணிங்க, தமிழ் கிளிக் பண்ணி மேலே ஸ்குவாடா இல்லை சோலோவான்னு கேட்குது, அது என்ன அப்படின்னு கேட்குறீங்க, அது சும்மா தான், ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க. அடுத்து நீங்கள் வந்தீங்கன்னா டைட்டில் வரும். டைட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருப்பாங்க ஒரு சில பல விஷயத்தை சேர்த்து கொடுத்துருப்பாங்க, ப்ரொமோட் பண்ணுற மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் எடுத்து எரேஸ் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டைட்டில் கொடுத்துக்குங்க. நல்லா ஃப்ரீ ஃபயர் தமிழ் அந்த மாதிரி ஏதாவது உங்க நல்லா அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி கொடுத்து வச்சுக்கிங்க. அதுதான் நம்மளுக்கு டைட்டில் படிக்கும் போதே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது எடுத்துகிட்டு வரதுக்கும் உள்ள வியூஸ் எடுத்துகிட்டு வரதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதே போல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதே மாதிரி தான் கொடுத்து வச்சுருப்பாங்க. அதில் கொஞ்சம் நீங்கள் பட்டி டிங்கிறீங்க பால் செல்லிங்கெலாம் பார்த்து முடிச்சு விட்றணும். அதெல்லாம் நீங்கள் பார்த்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அதையும் பார்த்து நம்ம ஆளுங்க கமெண்டில் கழுவி கழுவி ஊற்ற வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கீழே பார்த்தீங்கன்னா தம்ப்ளைனு, தம்ப்ளைன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அதாவது லாங் வீடியோவுக்கு நம்மளுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா தம்ப்ளைனு. தம்ப்ளைனை நீங்கள் கொண்டு வர்றது தான் மெயின். தம்ப்ளைனில் இந்த மாதிரி கேலரியில் போய் அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்தீங்கன்னா இதுதான் ரொம்ப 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 முக்கியம். இதை பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே குவாலிட்டி இருக்குது பாருங்கள். குவாலிட்டி நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வைக்கிறீங்கன்றது தான் உங்களுடைய இது. உங்களுக்கு நெட்டுக்கு ஏற்ற மாதிரி மொபைலுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்ட்ரீம் அப்படின்ட்டு டிக்கு காட்டுறதுல அது எடுத்து விட்டிங்கன்னா தான் நீங்கள் லைவ் பண்ணால் மற்றவங்களுக்கு காட்டும், இல்லைன்னா காமிக்காது. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு விஷயம் காட்டுறாங்க பாருங்க. ரெண்டு விஷயத்தில் நாம் எது ப்ரோ shorts அப்படி பண்ணுறதுன்னா அப்படி இதை பாருங்க, இதுதான் நாம் shorts பண்ணுறது. நான் இதை கிளிக் கொடுத்தா மட்டும்தான் shorts ஓகே ஆகும், இல்லைன்னா ஓகே ஆகாது. லாங் வீடியோவில் தான் வந்துட்டு இருக்கோம். இதுதான் முக்கியம், இதை பார்த்து வச்சுக்கோங்க. இதுதான் shorts வீடியோ நம்ம பார்க்குறது. கீழே கொடுத்துருக்கு, அது நீங்கள் கிளிக் பண்ணலாம், இல்லை பண்ணாமல் கூட விட்டுடலாம். ஓகே, அந்த டிக் மார்க் இல்லை, எடுத்தாலும் ஓகே, எடுக்காட்டாலும் ஓகே. அடுத்தது யூடியூப் இருக்குது பாருங்கள், யூடியூப்பை கிளிக் பண்ணுங்கள். யூடியூப்பை கிளிக் பண்ண உடனே நம்மளோட ஜிமெயில் ஐடி காட்டும். நீங்கள் சேனலில் எவ்வளோ வியூஸ் கொண்டு வந்தீங்க, எவ்வளோ சப்ஸ்கிரைப் கொண்டு வந்தீங்க, எவ்வளோ பேர் உங்கள்கிட்ட பார்த்தாங்க அப்படின்றது எல்லா டீட்டெயிலும் மொத்தமாக காமிக்கும். ஓகே, எல்லாத்தையும் கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அடுத்தது ஃபேஸ்புக்கில் பண்ணுறீங்களா இல்லை என்னங்க ட்விட்டர் அந்த மாதிரி எல்லாத்துலேயும் காட்டும். நீங்கள் எது எதில் பண்ணுறீங்களோ அதெல்லாம் டிக் பண்ணி வச்சுக்கோங்க. டிக் பண்ணால் தான் நீங்கள் அடுத்தது அதெல்லாம் போட முடியும். இல்லைன்னா நீங்கள் வெறும் யூடியூப்பில் மட்டும் போடுறீங்கன்னா அந்த யூடியூப் மட்டும் இங்கே கொடுத்துட்டு ஸ்ட்ரீமில் ஹாட் ஸ்டார்ட் ஸ்ட்ரீம் அப்படி இருக்குது பாருங்கள், அதை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்கும். அது இங்கே அலோ கொடுத்துக்குங்க, எல்லாத்துக்குமே அலோ கொடுத்துக்குங்க. அலோ கொடுத்த உடனே பாருங்கள், இதான் ஸ்டார்ட் ஸ்ட்ரீம்னு வந்துருச்சு பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது தெரியணும்னா மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. போல் வேறு ஏதாவது கண்டென்ட் பேசணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். Like you.